நாற்பத்தி ஒன்னாவது வணிக தினத்தை முன்னிட்டு ஆறாவது மாநில மாநாட்டிற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து தொழில் சொந்தங்களுக்கும் வருக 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 என்று பேரமைப்பு சார்பாக உங்களை இரு கரம் கூப்பி வரவேற்பதில் உள்ளபடி மகிழ்ச்சி கொள்கிறோம். இந்த ஆண்டும் இல்லாமல் இந்த ஆண்டு நமது நிர்வாகிகள் மிக சீரும் சிறப்புமாக செயல்பட்டு இந்த மாநாட்டை வெற்றி மாநாடாக நடத்தி காட்டியதற்கு மாபெரும் நன்றி தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இந்த மாநாட்டத்திற்கு முக்கிய பங்கு வகித்து தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு அயராது பாடுபட்டுக் கொண்டிருந்த நிர்வாகிகளை இந்த நேரத்தில் வரவேற்பதில் உள்ளபடி மகிழ்ச்சி கொள்கிறோம். அந்த நேரத்தில் மரியாதைக்குரிய எங்களுடைய மாநில தலைவர், மதிப்புக்கும் மரியாதைக்குரிய வணிகரின் போர்வால் வணிக போராளி மரியாதைக்குரிய கொளத்தூர் ரவி அவர்களை வரவேற்பதில் உள்ளபடி மகிழ்ச்சி கொள்கிறோம்.
தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பினுடைய நாற்பத்தி ஓராவது வணிகர் தினம் ஆறாவது மாநில மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய கிளைச்சங்க நிர்வாகிகளே, இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை உள்ளங்களுக்கும் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பாக முதற்கான வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய கிளைச்சங்க நிர்வாகிகளுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். அத்தனை நிர்வாகிகளும் சால்வையோ மாலையோ தலைவருக்கு போடக்கூடாது. எப்ப போடணும்னா நம்மளுக்கு வந்திருக்கக்கூடிய வாழ்த்த வருகை தந்திருக்கக்கூடிய தலைவர்கள் வாழ்த்தி சென்று மதிய இடைவேளைக்கு அப்புறம் மூணு மணிக்கு அப்புறம் இருக்கக்கூடிய சங்க நிர்வாகிகளை அழைத்து கௌரவப்படுத்துங்க. ஏன்னா இடையில இடையில யாராவது வந்தாங்கன்னா அது இருக்கக்கூடிய தலைமைக்கு அவ்வளவு நல்லா இருக்காது. அதனால வேண்டுகோளாக, தாழ்மையான வேண்டுகோளாக அதை வைக்கிறோம். இது வரைக்கும் மாநாடுகள் கடந்து நம்ம ஐயா வாங்க ஐயா, வாங்க வாங்க ஐயா. அஞ்சு மாநாடு நடத்தி முடிச்சிட்டோம். ஆறாவது மாநாடை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். மிகப்பெரிய எழுச்சிக்கு பயங்கரமா பாடுபட்டதில் அருமை தம்பி எம்பி ரமேஷ், தமிழ்நாடினுடைய செய்தி தொடர்பாளர் எம்பி ரமேஷ் மூன்று நாளா எந்தவித தூக்கமே இல்லாம என்னோடு பணியாற்றி இன்னைக்கு காலையில கூட ஒரு ஏழு முக்கா எட்டு மணி வரைக்கும் இதே திடல்ல என்னோட இருந்து பணியாற்றினாங்க. ஏன்னா எந்த விதத்திலையும் பாராது வணிகர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றா என்னோடு பயணிக்கிறதுல முக்கிய பங்காற்றியக்கூடியவர்கள் எம்பி ரமேஷ். அதை விட ஒரு படி கூடுதலா தலைமை நிலை செயலாளர் அருமை அண்ணாச்சி குழந்தைவேல் அண்ணாச்சி எந்த வகையிலையும் நேற்று இரவு கூட தலைமை அலுவலகத்துல பனிரெண்டு மணி வரைக்கும் இருந்த அந்த வேலைகளை பார்த்தாங்க. தொடர்ந்து இந்த மாநாடு மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைகிறதுக்கு நம்மளுடைய கிளைச்சங்க நிர்வாகிகள் கிளைச்சங்க நிர்வாகிகள் தான் ஊக்கம். இது மட்டும் இல்ல, வணிகர்களுக்கு ஒரு பிரச்சனை எந்த அமைப்பும் பொதுச் செயலாளர் சொன்ன மாதிரி எந்த அமைப்புமே செய்யாது. உடனடியா களத்துல நின்று போராடக்கூடிய அமைப்புன்னா தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்க பேரமைப்பு தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில். அதனால உங்களுக்கு எல்லாம் தெரியும், மாநாடுங்கிற பேர்ல மற்ற அமைப்புகள்லாம் ஒவ்வொரு இடத்துல மாலை நேரங்கள்ல ஒரு ரெண்டு மணி நேரம் தான் மாநாடு நடத்த முடியுது. நம்ம அமைப்பு மட்டும்தான் அதிகாலை, அதாவது காலையில குத்தல கொடியேற்றி குத்தலவுக்கு ஏற்றி அடுத்த கட்டம் நடந்துகிட்டு இருக்கு. மாலை ஆறு மணி வரைக்கும் மாநாடு நடைபெறும். இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள், தலை சிறந்த நிர்வாகிகள், தொடர்ந்து இருக்கக்கூடிய ஐயா பல கருப்பையா அவர்களை நாங்கள் சந்திக்கும் போது எந்த வித மாற்றமே இல்லாம உடனடியா நாங்க வந்து கலந்துக்கிறோம் ஐயா அப்படின்னாங்க. ஆனா அவங்க எங்க நம்ம அமைப்புக்கு என்ன கருத்தோ அந்த கருத்தை ஐயா வைக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஜிஎஸ்டி நம்மளெல்லாம் சிறு வணிகர்கள் எல்லாம் ஜிஎஸ்டி மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. உண்மையிலேயே இந்த ஜிஎஸ்டி எல்லாம் ஒரு வழிமுறைப்படுத்தி ஒரு முறையா உற்பத்தி ஆகிற இடத்துலயே அந்த வரியை வைத்து நம்மளுடைய மாதிரி சில்லறை வணிகத்துக்கு அதை எந்தவித வரியுமே இல்லாம கொண்டு வரணும். ஏற்கனவே தொடர்ந்து பல மாநாட்டிலையும் சரி, எல்லா பொது கூட்டங்கள் நம்ம நடத்தினாலும் சரி, தீர்மானங்களை ஏற்றி அந்தந்த துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு அனுப்புறோம். ஆனா எந்த பயனும் இல்லை. ஏற்கனவே ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவர் சார்ந்த திமுகவினுடைய அரசியல் சார்ந்த மாநாட்டில் நம்மளுடைய தொழில் உரிமை ஓராண்டுகளுக்கு, அதான் மூன்று ஆண்டுகளுக்கு இருக்கக்கூடிய ஓராண்டுகளுக்கு இருக்கக்கூடிய தொழில் உரிமத்தை மூன்று ஆண்டுகளாக அவர் வாக்குறுதி அளிச்சாரு, அதை நிறைவேற்றவே இல்லை. காரணம், அவர்களுக்கெல்லாம் இந்த வணிகத்தை பற்றிய கவலை இல்லாம நிலைமையில இருந்து இருக்காங்க. இந்த நேரத்துல ஏன் அதை பதிவு பண்றேன்னு சொன்னோம்னா, நம்மளுடைய மாநாட்டினுடைய தீர்மானத்துல அரசுக்கு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்த இருக்கிறோம். இந்த பல்வேறு கோரிக்கைகள்ல வலியுறுத்தும் போது அரசு செவிசாய்க்கவில்லை என்றால் இனி நம்மளுடைய காலகட்டங்கள்ல போராட்டம் தான் காலகட்டமா இருக்கும். நம்ம தொடர்ந்து இது மட்டும் இல்ல, தொடர்ந்து டெல்லியில விவசாயிகள் ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான இடமான சாஸ்திரி பவன்ல நம்மளுடைய தமிழ்நாடு அனைத்து வணிக சங்க பேரமைப்பு மிகப்பெரிய அளவில் போராடி வெற்றி கண்டது. அதனுடைய விவசாயிகளுக்கு ஆதரவா இருந்தது. நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு மாநாட்டிலையும் சொல்றோம், விவசாயிகளும் வணிகர்களும் இரு கண்கள் மாதிரி. விவசாயம் இல்லைன்னா வணிகம் இல்லை. அதனால இது மட்டும் இல்லாம விவசாயிகளுக்கு ஆதரவாகவும் பல்வேறு கோரிக்கைகளை நாம் அரசுக்கு வைக்கிறோம். இங்க வர வந்திருக்கக்கூடிய நம்ம விவசாய சங்கத்தை சார்ந்தவர்கள் ஏதேனும் உங்களுக்கு அந்த ஒரு துறை சார்ந்த அதிகாரிகளை சந்திக்கணும், இல்லை ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யணும், அரசுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும்னா நம்மளுடைய தமிழ்நாடு அனைத்து வணிக சங்க பேரமைப்பு உங்களுக்கு துணை நிற்கும். அது மட்டும் இல்லாம தொடர்ந்து நம்ம அமைப்பு எந்தவித ஜாதி மதம் அரசியல் அப்பாற்பட்ட அமைப்பா தான் கொண்டு போய்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்ம எந்த அரசியல் கட்சிக்கும் அடிப்படையாதவர்கள், யாருக்கும் பயப்படாதவங்க. நம்ம ஒவ்வொரு கிளைச்சங்க நிர்வாகிகளுக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், யார் எந்த அரசியல் சார்ந்தா இருந்துங்க, ஆனா அமைப்புன்னு வரும்போது குடும்பமா உள்ள வாங்கன்னு சொல்றோம். ஒவ்வொருவரும் இந்த கிளைச்சங்க நிர்வாகிகள் பயங்கரமான வேலை பார்த்திருக்காங்க. அத்தனை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன். இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள், தலை சிறந்த நிர்வாகிகள், இங்க இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகள் ஒவ்வொருவரும் பம்பரமா சொல்றாங்க. குறிப்பா நான் சுற்றுப்பயணம் போகும்போது தூத்துக்குடியினுடைய தெற்கு மாவட்டத்தில் அருமையண்ணன் மாவட்டத்தினுடைய தலைவர் வேலாயுத பெருமாளை சந்திக்கும் போது அவர்கிட்ட சொல்லிட்டு வந்தேன், அண்ணன் மாநாட்டுக்கு நீ கண்டிப்பா வாங்க, மாநாடு பேசப்படும் அளவுக்கு இருக்கும், அதனால நீங்க வேலை செய்யுங்கன்னு சொன்னோம். அவர் வேலை செய்வதனுடைய காரணம் மிகப்பெரிய அமைப்புகள்லாம் தள்ளாடி ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு மண்டலத்தினுடைய தலைவர் கோடீஸ்வரன் அங்க இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா பகுதியில் இருக்கக்கூடிய கிளைச்சங்கங்கள் மாவட்டத்தெல்லாம் வெகுவாக கட்டமைப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால நம்ம எல்லா மாநாட்டுக்கும் வளர்ச்சி பாதை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம எந்தவித அரசியலும் சாயாம இருப்போம். இங்க இருக்கக்கூடிய வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள், தலைவர்கள் அவரவர்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணும்போது சொல்லுவாங்க. மீண்டும் ஒரு ஒரு முறை சொல்லுகிறேன், கிளைச்சங்க நிர்வாகிகள் எந்த வகையிலையும் எனக்கு பார்த்தோ நிர்வாகிகளுக்கு பார்த்தோ சால்வையோ மாலையோ மூன்று மணிக்கு மேலதான் அனுமதிக்கப்படுங்கிறத தெரிவித்துக் கொண்டு இங்க வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை உள்ளங்களுக்கும், வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய எங்க அருமை அண்ணன் பத்மநாபன் அவர்களுக்கும், மேலில் இருக்கக்கூடிய அத்தனை உள்ளங்களுக்கும் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பாக நன்றி கூறி விடைபெறுகிறேன்.